ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புடலங்காய் பொரியல் பண்ணுறேங்க. புடலங்காய் பொரியலுக்கு பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து வேகிச்சு தாளிக்கிறதுக்கு புடலங்காய் கட் பண்ணி இப்போ பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். முதல்ல வந்து பாசிப்பருப்பை வேக வச்சுக்கலாம். இப்போ புடலங்காய் வந்து நம்ம எப்படி செய்வதுன்னு பாருங்கள். மேல் தோலை வந்து நம்ம லைட்டாக கீறிக்கணும். இதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம் பொரியலுக்கு. ஏன்னா ஒரு மாதிரி நம நமன்னு இருக்கும் இந்த தோல். இதை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி இப்போ பொரியல் பண்ணலாம். இதை மாதிரி எல்லாமே சீவி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நம்ம சீவிட்டோம். இப்போ வந்து ரெண்டாக கட் பண்ணி நம்ம நல்லா பொரியலுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் அறுக்கிறேன். அறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மலாம் கழுவிக்கலாம். இது உள்ளே இருக்கிற விதையை எடுத்துருங்க. இது தெரி இப்போ சில பேர்த்துக்கு இந்த மாதிரி பொரியல் வந்து செய்ய தெரியாது, அதுக்கு தான் செய்கிறோம், செஞ்சு காட்டுறோம். பாருங்கள், இந்த விதையெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி பொரியல் செய்யலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கிட்டு நம்ம பொரியல் பண்ணிடலாம். நீட் நீட்டமாக கட் பண்ணாலும் பரவாயில்ல, குறுக்க நீங்கள் கட் பண்ணாலும் பரவாயில்ல, எப்படினாலும் கட் பண்ணிக்கங்க பொரியலுக்கு. இப்போ இதை வந்து நான் வந்து இப்படி கட் பண்ணுறேன் பொரியலுக்கு. இதை மாதிரி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ புடலங்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேன். இப்போ இது நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றி காய வச்சிடலாம். இப்போ நல்லா சூடு ஏறிச்சிங்க, நம்ம ஆயில் ஊற்றி தாளிச்சிக்கலாம். இப்போ கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்குங்க. கொஞ்சம் வணக்கி விட்டு இதிலே மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கலருக்கு கொஞ்சம் மஞ்சள் போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ புடலங்காய் எடுத்து இதிலே கொட்டி தாளிக்கலாம். ரெண்டு புடலங்காய் எடுத்துருக்கேங்க. நல்லா வணக்கியும் வணங்கினது இதில் கொஞ்சம் பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு தண்ணீர் வேக வச்சது, அதை கொஞ்சம் இதில் ஊற்றி நம்ம அப்படியே வேக வச்சுக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு தண்ணி வேக வச்சதை எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஊற்றி வேக விட்டுக்கலாம் நல்லா. இது சீக்கிரம் வெந்துருங்க புடலங்காய். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டு பாசிப்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ தான் நான் உப்பு போடுறேன். வெந்த வாட்டி ஃபஸ்ட்டே போட்டோம்னா உப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு கிளறு கிளறிக்கலாம். இப்போ இதிலே வந்து பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே வந்து இதில் கொட்டிக்கலாம். உப்பு ஏற்கனவே நம்ம வந்து பருப்பில் போட்டு வேவிச்சிக்கிட்டோம், அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க உப்பு. இந்த பாசி பருப்புக்கு புடலங்காய்க்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுக்கிறேன், அதை இதில் கொட்டிக்கலாம். தேங்காய் நான் போட்டுக்கிறதில்ல. அவ்வளோந்தாங்க, புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. மதியம் லஞ்சுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
இது சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம். ரசம் வச்சு அதுக்கும் இந்த பொரியல் வச்சுக்கலாம். குழம்பே தேவையில்லை நமக்கு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாசிப்பருப்பும் அதோட எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. நல்லா இருக்குது பாருங்கள் பொரியல். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள், புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். மதிய லஞ்சுக்கு வந்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.